ஓடி மாமா மகமாயி.
அந்த பத்து தலை நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேண்டும் அம்மா மகமாயே.
கரகம் பிறந்ததடி பிறந்ததடி கண்ணபுரம் மேடையிலே மேடையில.
கரகம் பிறந்ததடி பிறந்ததடி கண்ணபுரம் மேடையிலே மேடையிலே.
ஒடுக்க பிறந்ததடி பிறந்ததடி உத்திராஜ மேடையிலே மேடையிலே.
ஊக்கு கை பிறந்ததடி பிறந்ததடி உத்துராஜ மேடையிலே மேடையிலே.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே துள்ளி பிறந்தவனா மகமாயி.
வெள்ளி நல்லா கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி நல்ல பிறந்தவளே பிறந்தவளே.
முகத்தழகி முகத்தழகி மனசு இறங்கலையா.
நல்ல குழந்தையடி குழந்தையடி நீயும் குதித்தாட வேண்டும் அடி மகமாயே.
வத்திரியே வத்திரியே ஓடி வர வேணுமடி மகமாயி.
உலகட பத்தினியே பத்தினியே ஓடி வர வேண்டும் அடி மகமாயே.
அங்கார ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு ஆடி வர வேணுமடி மகமாயி.
அகார ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு ஓடி வர வேண்டும் அடி மகமாயே.
கரகமலையவடி பெரியவடி கண்ணபுரம் முத்துமாரி ஓடி மாமா.
கைதட்டு கைதட்டுமா. சமயபுர எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட மகமாயி மகமாயே.
தாயே, இந்த ஒரு மந்தையில வாழக்கூடிய வீரமகாளி அம்மா, உன்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் உன்னுடைய கையெழுத்த போட்டு வணக்க வணங்குறது உண்மையாக இருந்துச்சுன்னா இந்த கூட்டத்துல உனக்குன்னு உண்டான ஆளு யார் யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. உன்னுடைய அருள் கொண்டு இந்த இருக்கக்கூடிய குழந்தைகள் மீது அருளாக ஆடி வந்து நான்கு கரங்கள் எரிவிட்டது. இன்னும் மூன்று கரகம் உன்னுடைய மந்தையில காத்து கொண்டு இருக்கிறாம தாயே, ஓடிவா தாயே. அடி இந்த ஒரு மந்தகிலே மந்தகிலே குடிகொண்ட வீரமாடி ஓடி மாமா.
இந்த ஊரு எல்லையிலே எல்லையிலே இருந்த கொண்டு மாறி முத்து மாரி.
இந்த ஒரு மந்தகிலே மந்தகிலே குடிகொண்ட வீரமாடி ஓடி மாமா.
ஊரு மந்தையிலே மந்தையிலே குடிகொண்ட வீரமகாளி ஓடிவாமா.
தாயே பிள்ளை கை பொடுத்தி கை பொடுத்தி விளையாடி வருபவல்லா வருபவல்லா.
வேப்பிலையை கைப்பிடித்து கைப்பிடித்து விளையாட வேண்டும் அம்மா மகாளியே.
வரதி அழைக்கிறே அழைக்கிறே
அருந்து அழைக்கிறனே அழைக்கிறனே வல்லவிய ஓடி அம்மா மகமாயே.
இத்தனை கூட்டத்திலே இத்தனை கூட்டத்திலே கூட்டத்திலே எந்திரிக்க பிள்ளை இல்ல பிள்ளையில.
நல்ல கூட்டத்திலே கூட்டத்திலே இருந்திருக்க பிள்ளை இல்லே பிள்ளை இல்லே.
கல்லாரி உன்னதி உன்னதி கலங்கரைய எல்லளவு எல்லளவு.
எல்லாரும் உன்மனது உன்மனது கலகலை இந்நேரோ இந்நேரம்.
ஐயா இருமாடி உன்னனதி உன்மனதி இளைஞரைய எல்லளவு எல்லளவு.
இருபடி உண்மதது உண்மதது கரையில உன்னேரம் இந்நேரம்.
வா வா.
ஐயே முத்தமிய மத்தினிய மத்தினிய ஓடி வர வேணும் அம்மா வீரமகாளி.
பத்தினியே பத்தினியே ஓடி வர வேண்டும் அம்மா மகாளியே.
சிலுக்கம சிலுக்க சிலுக்க வரானே முத்து மாரி சிங்கரக ஏறி வரானே.
சிலுக்க சிலுக்க வாராளே வீரகாளி சிங்கரத ஏறி வாராளே.
அவன் பறந்து பறந்து வரானே பரமாடி வரானே.
பறந்து பறந்து வாராளே வீரகாளி பம்பரம் போல் ஆடி வாராளே.
இந்த ஒரு மந்தையில குடிகொண்ட வீரமகாளி,
இந்த ஒரு மந்தாகில வாழுகின்ற வீரகாளி
அடி இந்த ஒரு மந்தையில குடிகொண்ட வீரமகாளி மருந்து அல்ல அழைக்கிறனே வல்ல முகத்துறை
சிலுக்க ஆத்தா சிலுக்க தாய சிலுக்க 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 வாராளே மாரியம்மா சிங்கரத ஏறி வாராளே.
மறந்து மறந்து வரானே முத்து மாரி பம்பரமா ஆடி வரானே.
இப்பொழுது ஒரு கரகம் மட்டும் அமர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த குழந்தை வீட்டுக்கு போயிருந்தாலும் போயிருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன குழந்தைக்கு தான் வரணும்னு இல்லை. இப்பொழுது பெரியவங்களுக்கு கூட யாருக்காக இருந்தாலும் வரும். ஆத்தால நினைச்சு கைதட்டுங்க. பெரியவங்களுக்கு அருள் கொண்டு ஆடி வந்து இந்த கரகத்தை எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால எல்லாரும் தெய்வத்தை நினைச்சு கைதட்டி குலவை போடுங்க.
குழவு போடுங்கம்மா,
யார் மேல வேணாலும் ஆத்தா அருள் கொண்டு ஆடி வந்து இந்த கரகத்தை எடுக்கட்டும். அப்படியே கைதட்டுங்க பார்க்கலாம், கைதட்டு கைதட்டு பார்க்கலாம்.
கைதட்டி குழவு போடுங்க.
உருமாறி இருப்பவளே இந்த உலகத்தையே காப்பவளே, அடி தானா முளைச்சவளே, ஏ நாயகியே வாடியம்மா, அடி ஊத்து தண்ணி குடிப்பவளே, இந்த உலகாலோ நாயகியே, சங்க முதரில பிறந்தவளே, சக்தி உம்மைய சுமந்தவளே,
தாயே தாயே
தங்கப்புதரில பிறந்தவனே சக்தி உமைய சுமந்தவனே,
சங்க முதரில பிறந்தவளே, சக்தியுமைய சுமந்தவளே, சுனாக முளைச்சவளே, தென்னலூரு மாரியம்மா.
அவதாமனச்சேரங்க கட்டி அவ சமயபுரத்து சிங்க கொட்டி.
அவ தானா வளர்த்து லங்கா கட்டி அந்த தமிழை உரத்து சிங்கா கொட்டி.
அங்க முதலில பிறந்தவனே சக்தி உமைய சுமந்தவனே.
கைதட்டு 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 கைதட்டு.
கைதட்டு கைதட்டுங்கம்மா.
சக்தி பராசக்தி.
எல்லாம் ஜோரா ஜோரா ஒருத்தர கை தட்டுங்க ஆத்தா. கொலவை போடுங்க ஆத்தா, லைட்டா கொலவை போடுங்க.
அப்படியே சொந்தக்காரங்க வாங்க, அப்படியே எல்லா சாமியும் பிடிங்க.
ஆமா, சாமியார சொந்தக்கார பெண்கள்லாம் வாங்கம்மா. பெண்கள் மட்டும் தொடுங்க, ஆண்கள் யாரும் தொட வேணாம். சாமியார சொந்தக்கார வாங்க, வந்து கூட்டி போங்க.
அப்படியே சாமி ஆடுற சொந்தக்காரங்க வந்து பிடிச்சுக்கங்க. ஏழு சக்தியும் ஒரே சக்தியாக மகாசக்தி ஸ்ரீ மகமாயாக உருவ உருமாறக்கூடிய வேளையிலே தனித்தனியா பேர் சொல்லி அழைக்கக்கூடாது. எல்லா கரகத்தையும் மொத்தமா இறக்கி வைக்க போறோம். அதனால சொந்தக்காரங்க வந்து எல்லா சாமியை பிடிச்சு ஒவ்வொரு சாமியும் அப்படியே முன்னாடி கூட்டிட்டு வாங்கம்மா.
ஆதாரம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும்.
அண்ணவன் எந்த வழிமார்க்கமாக சென்றாலும் அடித்து தரம் தரவன் இழுத்து வந்து தாங்களுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோமா.
அப்படியே ஆகட்டும், சென்று வர.
அப்படியாகட்டும், பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். வாராரு யா வாராரு கருப்பாசாமி வாராரு,
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரு யா வாராரு நம்ம கருப்பாசாமி வாராரு. வானத்துக்கு பூமிக்கு ஒரு வடிவம் தாங்கி வாராரு. நீச்சருபா கையில இருந்து வேகமாக வாராரு.
வெத்தலை போட்டு சின்ன கருப்பு வராரு, வெத்தலை போட்டு சின்ன கருப்பு வராரு,
நீச்சருபா கையில இருந்து வேகமாக வாராரு. சின்ன கருப்பு பெரிய கருப்பு சேர்த்து எங்கே வாராரு.
வாராரு வாராரு கருப்பசாமி வராரு.
கருப்பசாமி வாராரு.
எங்க இருக்கீங்க தான்?
பகுதியத்தை காணா
ஆத்தே, இந்த மைக்ல கொஞ்சம் எத்த வச்சுடனே வாயை பிடிச்சி இழுக்கட்டும்.
சர்வ மாட்டார், நல்ல மனுஷன்.
காலங்காத்தால வாழ் வாழும் கத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாம் தாழ்வான பகுதியை நோக்கி ஓடுங்க ஓடுங்க.
என்ன புயல் வருதா, இல்ல இடி வருதா, இல்ல மின்னல் வருதா?
நீ கத்துற வந்தா ஸ்டேஜ், நீ கத்துற பார்த்தா ஸ்டேஜ் கிடுக்கிட்டுன்னு ஆடுதே. அண்ணே நீங்க யாரு?
எல்லாம் உட்காருங்க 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 உட்காருங்க. ரூபே உட்காரு உட்காருங்க.
ஆ, நீ உட்கார சொல்றியா எனக்கு போக சொல்றியா? இப்படி உட்காருனா இப்படின்னு அர்த்தம். அண்ணே மைசூர்காரனே எங்களை காப்பாத்துனே, இந்த மைக்க பிடிங்கி பொண்ணே பேச.
இப்ப நான் கத்தனா
வேற என்ன பண்ண?
பேசினேன்.
ஓ, நீங்க பேசுறதே இப்படின்னா, இல்ல இதுல பேசுனீங்கன்னா எப்படி இருக்கும்?
ஒரு மனிதனாக பிறந்தால்
வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல. என்னப்பா சிரிக்கிற?
என்ன பூச்சாண்டி வர்றேன்.
கருப்பு
பூச்சாண்டியா கருப்பண்ணா சுவாமி.
எங்க ஊர் கருப்பனா?
ஏய் Karuppasamy,
Karuppasamy blue colour, Karuppasamy blue colour shirt போட்டிருக்க.
எனக்கு இந்த சத்தம் போட்டு பேசுறதுதான் பிடிக்காது.
இப்ப நீங்க என்ன பண்ணிக்கலாம்?
நான் பேசினேன்,
ஓ, நீங்க பேசுறது எப்படிதானா?
டேய்
ஐ வழுக்க,
என் மசரை பிடிக்கிட்டேன்.
அது பண சொட்டை.
டேய், இந்த துவச்சு எத்தனை நாள் ஆகுது?
ஏய், இது மணிமகுடம்.
மணிமகுடம். சரி, இந்த இடத்துல என்ன வேலை பார்க்குற?
நான் ஊருக்கு போலான் இருக்கிறேன். ஒரு மனிதனாக பிறந்தால் பிறப்பு என்பது உண்டு, இறப்பு என்பது உண்டு. ஆனால் எனக்கு இறப்பு என்பதே கிடையாது.
டேய், அழிய போறக்கூடிய உனக்கு நேரம் வந்து விட்டது.
ஏன் தெரியுமா? எனக்கு அழிவு என்பது உண்டா?
உண்டு.
அந்த சிவன் இடத்தில் சாகா வரமடைத்தவன் எனக்கு சாவு என்பது எப்படி நேரிடும் தெரியுமா?
இப்படி நேரம் உனக்கு பொம்பளை தானே வேணும்? பொம்பளை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
அக்கா வந்திருக்கேன்டா.
தாயே,
ஓ தாயே,
டேய்,
ஓ திங்களே,
டேய் அக்கா வந்திருக்கேன்டா.
ஓ திங்களே,
ஏய், அது ஓ திங்களே.
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்க.
ஓ தின்ற.
ஓ.
டேய், உனக்கு பொம்பளை தானே வேணும்? என்னுடைய தாயகப்பட்ட வந்து கொண்டிருக்கிறார்.
ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு பெண்களை கற்ப சூறையாடுவேன். வரச்சொல், வரச்சொல்.
வர சொல்லட்டுமா?
பொம்பளை இருந்த அன்னைக்கு அந்த கற்பை சூறையாடுவேன்.
வெள்ளாளப்பட்டி போமா?
அங்கு பெண்களே இல்லை,
அங்க இருக்கிற பெண்கள்லாம் பாத்துட்டியா? அப்புறம் என்ன அதுக்கு
அழித்து விடுகிறேன்.
ஏய், அந்த குட்டையில இருந்ததெல்லாம்
தெரிஞ்ச ஆளுகளை போடக்கூடாது. இனிமே தெரிஞ்ச ஆளுகளை போட்டு அப்படித்தான் அவங்களை போயாச்சு போடுவாங்க.
உனக்கு பொம்பளை தானே வேணும்?
இந்த அடுத்த வருஷம் தெரியாத ஆளுகளா போடணும்.
என்ன பொம்பளை கட்டும் தாய்க்கடு அந்த பிள்ளை. டேய், உன் மண்டை
இந்த பொம்பளை எங்கே போகுது?
வந்ததுக்கு ஒரு செல்ல தொலைச்சு விட்டு போகுது.
போயிட்டு வான்னு சொன்னேன்.
ஐயோ முருகா முருகா.
எனக்கு என்ன பாம்பு உடுக்குமா? நான் தான் பாம்பை புடுங்குவேன், என்னைய புடுங்காது.
மசக்காரி.
வரச்சொல், யார் யார் இருக்கிறார் வரச்சொல், அதையும் சூறையாடுகிறேன்.
தாயே,
பார்ப்போம். தாயே தாயே. சூப்பர் மிசக்கார தம்பி, சூப்பர். நான் சுமாரா பொம்பளை கிடைக்குன்னு பார்த்தேன். தம்பி சந்துரு, சூப்பர் பிகர் கிடைச்சிருக்குது. இங்க பார் பெண்ணே, கொஞ்ச நேரம் என் காம நிலைக்கு வந்துவிடு. இல்லை என்றால் உன்னை வலுக்கட்டாயமாக கச்ச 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 கச்சக் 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 என்று இழுத்து விடுவேன்.
மதிகெட்ட அரக்கனே, நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமாடா? நான் யார் தெரியுமாடா? உன் உயிரை எடுப்பதற்காகவே வந்திருக்கிறேன்டா.
என்னை கொல்வதற்கு இந்த உலகத்தில் இருக்கிறாங்களா? சாகா வரம் எடுத்தவன் எனக்கு சாவு என்பதே கிடையாது.
மதிகெட்ட அரக்கனே, பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு நிச்சயம் என்பதை அறியாத மூடனா நீ? அப்படி என்றால் உனக்கு அழிவே இல்லை என்று ஆனந்தமாக இருக்கின்றாயா? நீ எப்படி வரம் கேட்டாய்?
உண்மைதான். சாகா வரம் எடுத்தவன் எனக்கு சாவு என்பது எப்ப நேரிடு தெரியுமா? இந்த உலகத்திலே வயதான பெண்மணிக்கும் வயதான ஆண்மகனுக்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண்கள் பிறந்து அந்த ஏழு பெண்ணும் ஒரு காட்சி கொடுத்து அந்த பெண் என்னை அந்த பெண் கையில் சுராயுதம் கொண்டு என்னை குத்துவாளாம், தப்பாளாம், அப்பாலாம்.
அட அரக்கனே, நீ எப்படி வரம் கேட்டாய்? ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தைகள் பிறக்க வேண்டும். ஏழு பெண் குழந்தைகளும் ஏழூர் எல்லை தெய்வம் அமர வேண்டும். ஏழூர் எல்லை தெய்வம் அமர்ந்து ஒரே உருவம் பெற்று உன்னை அழிக்க நேரிட வேண்டும் என்ற வரத்தை பெற்றாய் அல்லவா?
உண்மைதான்.
அந்த வரத்தினால் பிறந்து வாழ்ந்தவர்தான் நான். ஒரே கருவில் ஏழு பெண் மக்களாக பிறந்து ஏழூர் எல்லை தெய்வம் அமர்ந்து ஒரே உருவம் பெற்று உன்னை தேடி வந்திருக்கிறான் உன் உயிரை எடுப்பதற்காக.
ஆஹ, தானா கனியமடி நினைத்தேன், கனியவில்லை. இது வலுக்கட்டாயமாகத்தான் சாப்பிட வேண்டும் தெரிகிறது.
முடிந்தால் நெருங்கி பாருடா.
தாயி ஆணவம் புரிந்து அரக்கனாக்கப்பட்டவர் அழிந்து விட்டான். அதன் பிறகு இந்த கொல்லிமலை சென்ற கருப்பணம் அழகுமலை பதினெட்டாம் படி கருப்பணம் சாமியும் எங்கு செல்ல வேண்டும்?
மகனே பெரிய கருப்பை, நீ அழகர் மலை பதினெட்டாம் படியில் அமர்ந்து உன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வர வேண்டும். மகன் சின்ன கருப்பை கொல்லிமலை சென்று உன்னை நாடி வரும் பக்தருக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வர வேண்டும். நான் நார்த்தமலை எல்லையில் நார்த்தமலை மகமாயாக அவதாரம் எடுத்து என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாத்து ரட்சிப்பேன்.
அப்படியே ஆகட்டும் தாயி, சென்று வருகிறோம்.
ஆகட்டும்.
ஹலோ ஹலோ இதுவரை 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 இந்நாடகத்தினை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்றுவட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் அனைவருக்கும் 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 நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு சிறந்த முறையில் ஒலி அண்ட் ஒளி அமைப்பு மற்றும் நாடக அமைப்பு அமைத்து கொடுத்த ஏ எஸ் மணியன் கீழவளவு அண்ணா அவர்களுக்கும் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நாடகத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஹலோ, இருங்க சாமி, பாடதான் போறோம் சாமி, இருங்க இருங்க. ஹலோ
கொஞ்சம் போங்க போங்க. அமைதி காத்து நாடகத்தை சிறப்பித்த அனைவருக்கும் ஜெய்ஹிந்த். போன தயவு செஞ்சு கொண்டா கொடுத்துருங்க, நல்லா இருப்பீங்க.
ஹலோ. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. இணையாளும் நாயகனே எழில் வேலவா, இணையாளும் நாயகனே எழில் வேலவா, இந்த இணை என்னும் முனைப்பாட அருள்வாயையா, இனி என்றும் முனைப்பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் தீர்த்து கருகிவிட நீயும் திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் தீர்த்து கருகிவிட நீயும் திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, இந்த உலகாலும் ஆண்டவனே நீதானையா, இந்த உலகாலும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
முருகா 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 முருகா.
முருகா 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 முருகா.
இந்த மைக் செட் வந்து
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உத்த மழை பெய்ய வேணும். பட்டி பெருக வேணும், பால்பான பட்டி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும். பட்டி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும். ஊரார்கள் வாழ வேண்டும், ஞான தங்கமே ஒற்றுமையா வாழ வேண்டும்.
ஞான தங்கமே.
தவத்திரு சுவாமிக்கு நாடகங்களை வாழ்க, நடிகர் நிலை உயர்க, ஊர் பொதுமக்கள் வாழ்க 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 பல்லாண்டு.
ஜெய் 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 ஜெய். வாழ்க.